சத்துரு நினைச்சிட்டான் அவருக்கு மீட்க மட்டும்தான் தெரியும், நடத்த தெரியாது என்று. ஆனால் அவனுக்கு தெரியாது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் ஹல்லேலூயா மரண பரியந்த நம்மை நடத்துவார். ஆமென். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நாலாவது வசனம், யாத்திராகமம் பதினான்கு நாலு.
ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா கவனிச்சிங்களா? இந்த இஸ்ரவேலின் நிலைமையை பார்த்து அவ்வளவுதான், எல்லாம் அடைச்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, அவர்கள் நானே கர்த்தர் என்பதை அறியும்படி, நானும் கடவுள் என்பது என்றல்ல, நானே கர்த்தர். குளோரி. இன்னைக்கு உன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி பார்க்கறாங்க, எப்படி பேசுறாங்க, பார்க்கிறவங்க எப்படியும் பார்க்கட்டும், பேசுறவங்க எப்படியும் பேசட்டும், கர்த்தர் ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறார். அதை என்ன என்ன தீர்மானம் என்றால், அவங்க எல்லாரும் அறிந்து கொள்ள போகிறார்கள், நீ ஆராதிக்கிற தேவனே தேவன் என்பதை கர்த்தர் தீர்மானிக்கிறார், தீர்மானிக்கிறார். ஆண்டவரே, நீர் உண்டு பண்ணி வைத்தவைகளை ஒரு கண்ணும் காணவில்லை கேட்கவில்லை என்று சொல்லிட்டு இருந்தா நீங்க யுத்த களத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஆண்டு எனவேதான் பேசாம நடத்துங்கன்னு விட்டுட்டு போயிடணும். ஹல்லேலூயா. நமக்கு முடிவு தெரியாததுனால முடிவெடுக்காம இருக்கிறோம். அவருக்கு முடிவு தெரிந்ததுனால செஞ்சுட்டே இருக்கிறார். இதான் ரிசல்ட். அதாவது நம்ம கணக்கு எழுதும் போது எழுதி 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 மேக்ஸ் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஆன்சர் எழுதணும். எழுதி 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 கீழே வந்து பார்த்தா பத்து வர வேண்டிய இடத்துல நூற்றி ஒன்று வருது. ஒன்று ஜீரோ தான் போடணும், ஒன்று ஜீரோ ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. என்ன பண்ண ஒன்றுமே தெரில. ஃபார்முலா கரெக்டு, அது கரெக்டு, நமக்கு எல்லாமே கரெக்டு கரெக்டுன்னு தோணும். திருத்துறவங்களுக்கு தான் தெரியும் எங்க தப்பு இருக்குன்னு. ஆனால் ஆண்டவருடைய கணக்கு அப்படி இல்லை. கொஸ்டின் இருக்கு, கீழே ஆன்சரையும் ரிசல்ட்டையும் எழுதிட்டு இடையில அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுவார். ஆண்டவருடைய கணக்கே வேற. ஏன்னா முடிவை எழுதிட்டாரு. ஆமென். சகோதரி, உன் முடி இந்த காரியம் எப்படி முடியும், எங்க போய் முடியும், எல்லாம் அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. சகோதரன் உன் முடிவு எழுதிட்டாரு. அதனாலதான் உடைக்கப்பட்ட பாத்திரம் போல் இருந்த போதிலும் தாவீது சொல்லுகிறார், என் காலங்கள் என்னை உடைக்க நினைக்கிற சத்துருவின் கையில் அல்ல, என்னை உருவாக்குகிற கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அவர் தீர்மானித்துட்டு சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா ஆண்டவர் பிளான் போடுறது வரதான் அமைதியா இருக்கிறது போல இருக்கிறது போல பிளான் போட்டுட்டாருன்னா ஆண்டவருக்கு வந்து சும்மா இருக்க முடியாது. ஹல்லேலூயா. அதனாலதான் உன்ட்ட ஏதாவது திட்டம் இருக்கா மோசே? உன்ட்ட திட்டம் இருக்கா? திட்டம் இருந்தா எப்படி முறையிட்டு இருப்பியா? திட்டம் இல்ல, நீ சும்மா இரு. என்கிட்ட திட்டம் இருக்கு, நான் சும்மா இருக்க மாட்டேன். ஹல்லேலூயா. உன்னை குறித்து உன்ட்ட பிளான் இருக்கா? நம்ம கிட்ட ஒண்ணு இல்லாததுனால தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்.
திட்டம் இருக்கா? இல்ல, நீ சும்மா இரு. ஆண்டவரே நீங்க என்கிட்ட பிளான் இருக்கு, நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒரு போவாசே ரூத்துக்கு கொடுத்த பிராமிஸை நிறைவேற்ற இளைப்படையாமல் செயல்படுவான் என்றார். ஹல்லேலூயா. இப்பொழுது அவர் இரண்டாவது செயல்படுத்துகிறார். அதுதான் எட்டாவது வசனம்.
கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை
என்ன செய்யறாரா? நீங்க அந்த சரித்திரம் நம்ம பைபிள்ல படிக்கும்போது ஃபர்ஸ்ட் அவன் அவன் கடினப்படுத்தினான், அவன் கடினப்படுத்தினான் இருக்கும். கடைசியில் எப்படி ஆயிட்டு தெரியுமா? அவன் சும்மா இருந்தாலும் இவர் இருக்க விட மாட்டேங்கார். அவன் ஆண்டவரே அப்ப அவன் சும்மா தான் இருந்தான், அவன் சும்மா தான் இருந்தான். நீ ரட்சிக்கப்பட்டு வெளியே வந்ததும் சரி கழுதை போட்டு நான் விட்டான். ஆனா அவர் அப்படி விடக்கூடாது, விடக்கூடாது அவளை, விடக்கூடாது அவளை. கர்த்தர் அவன் இருதயத்தை கடினப்படுத்தினார். ஏன் அவனை விட்டிருக்கலாம்ல? என் ஆண்டவர் அலங்காரத்துக்கு என்றோ சும்மா என்றோ ஒரு வார்த்தையும் பேச மாட்டார். ஆண்டவர் சொல்றார், அவன் என் கண்ணை குத்திட்டான்டார். எப்படி ஆண்டவரே சொல்றீங்க? உன்னை தொடுகிறவன் என் கண்ணில் கை வச்சுட்டான். எப்படிங்க இருக்கும்? கண்ணுக்குள்ளேயே எப்படி இருக்கும்? ஹல்லேலூயா. ஆண்டவர் அப்படிலாம் எனக்கு விட முடியாது. அவன் ஹல்லேலூயா அவன் கடினப்படுத்தினார். ஏன்னா அவன் இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான்.
பின்தொடர்ந்தான்.
இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன்
பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள்.
புறப்பட்டார்கள். இப்போ ரெண்டு கூட்டத்தை கர்த்தர் புறப்பட பண்ணுகிறார். இந்த பார்வோன் எப்படி புறப்பட்டான் பாருங்கள். ஐந்தாவது வசனத்தில் நீங்க நான் வாசிக்கிறேன். ஜனங்கள் ஓடி போய்விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது, எப்படி அறிவிக்கப்பட்டது தெரியுமா? ஆனா ஜனங்கள் எப்படி புறப்பட்டார்கள்? பலத்த கையுடன். ஆனாலும் பார்வோன் கூட்டம் என்ன சொல்லிட்டு இருக்கு? அவங்க ஓடிட்டாங்க. இன்னைக்கு அதாவது அவங்களுக்கு அந்த மதிப்பை கர்த்தர் காட்டி கொடுக்கணும். ரட்சிக்கப்பட்டவனை இன்னைக்கும் பார்வோன் கூட்டம் கோழைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கு, கோழைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கு. ஆமா, இவன் இவன் எல்லாம் திருப்பி அடிக்க மாட்டான், இவன் எல்லாம் அவன் அப்படியே வாங்கிட்டு போயிடுவான். அவன் உண்மைதான். ஏன்னா இயேசு அப்படிதான் காட்டி தந்தார். ஒரு கண்ணத்தை அழைத்தால் மறு கண்ணத்தை காட்டிட்டு என்னதான் சும்மா இருக்க சொன்னார், அவர் சும்மா இருக்க மாட்டார். அதுதான் அன்னைக்கு அவர் அவர் அடிபட்டது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும்.
ஹல்லேலூயா. ஆமென். அவர் அடிக்கிறது தெரியுமா? அவங்க ஓடிட்டாங்க. யார் ஓடுனா? நீ கூப்பிட்டு மோசையும் ஆரோனையும் கூப்பிட்டு பார்வோன் கெஞ்சினதெல்லாம் வெளியே தெரியாது. பார்வோன் இப்போ இப்படிதான் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். உடனே மனம் வேறுபட்டு அடுத்த வார்த்தையை பாருங்க, நமக்கு வேலை செய்யும் படிக்கு நாம் இஸ்ரவேலரை போக விட்டது, நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போக விட்டது என்ன காரியம்? அவங்களால எதை ஜீரணிக்க முடியல தெரியுமா? இவர்களுக்கு மேல அவர்கள் போகிறத ஜீரணிக்க முடியல. நேற்று நைட்டு ஈவினிங் பிரேயர்ல இதுதான் ஆண்டவர் பேச வச்சாங்க மாலை கூட்டத்தில். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்குள்ள போகும்போது எழுபது பேரா போறாங்க. எழுபது பேர், அங்க யோசேப்பு குடும்பம் ஒரு நாலஞ்சு பேர், எங்களை ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பேர், கூடி போனா ஒரு எண்பது அல்ல நூறுன்னே வச்சுக்கோங்க. நீங்க எண்பது நூறா இருக்கிறது வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா நூறு ஆயிரம் ஆச்சுன்னா அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஒரு ரெண்டு சென்ட் இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா பக்கத்துல இன்னும் ரெண்டு சென்ட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிக்கும். அதாவது அதனால தானே பைபிள் சொல்லுகிறது யோசேப்பை குறித்து, அவன் கனித்தரும் செடி, அவன் கொடி வந்து சுவர் மேல படரும். அப்படி படர்ந்ததும் வில் வீரர் அவனை அவனை சுவருக்கு கீழேயே இருக்கணும். உன் வாழ்க்கையில ஒரு தடை இருக்குன்னு அதுக்கு கீழேயே இருக்கணும். ஒரு பிரச்சனை இருக்குன்னு அதுக்கு கீழேயே இருக்கணும். இதுதான் உலகம் விரும்புவது. ஆனால் அழைத்தவருடைய விருப்பம் அதல்ல. நீ தளர்ந்த கையோடல்ல, பலத்த கையோட புறப்படணும். இப்ப தெரியுதா பார்வோனையும் இருக்க விடாம கொண்டு வந்தார்னு? அவன் மனசுல இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் தெரியுமா? அவன் யாராதான் இருக்கணும் கடைசி வரை? அடிமையா தான் இருக்கணும். அவன் யாராதான் இருக்கணும் கடைசி வரை? அவன் அடிமையா தான் இருக்கணும். சில நேரத்தில் நமக்கு நினைக்கும், அவன் தான் வீட்டில் தான் தலைப்பிள்ளை சங்காரமே நடந்திருக்கு, விட்டுற வேண்டியதானே. உள்ளம் தப்புப்பா, மன மோசம்பா, வெளியே கண்ணில் கண்ணீர் வருது, ஆனா இருதயம், அவர் இருதயத்தை ஆராய்கிறார். சில நேரத்தில் ஆண்டவருடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நம்மளால வந்து தாங்க முடியாது. அப்பதான் ஆண்டவர் சொல்றார், நான் இருதயத்தை பார்க்கிறேன். அதனாலதான் கர்த்தருடைய நாளை விரும்புகிறவனுக்கு ஐயோன்னு பைபிள்ல இருக்கு. இன்னைக்கு அவர் கிருபாசனத்தில் இருக்கிறதுனால ஓடி ஓடி வரோம். அவர் நியாயாசனத்தில் உட்கார ஆரம்பிச்சிட்டாருன்னா முடிஞ்சு. எனவேதான் அவருக்கு அந்த செட்டையின் கீழே அடங்கி இருக்கணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது இவன் வாழ்க்கை ஃபுல்லா அடிமையா இருக்கணும், கீழே தான் இருக்கணும், வளர்ந்துடக்கூடாது, மேல வந்துடக்கூடாது, உயர்ந்துடக்கூடாது. அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க பாருங்க, நம்மளை இப்படி கஷ்டப்படுத்திட்டு போறாங்களே அப்படி சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போக விட்டது என்ன? அவன் இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் தெரியுமா? நாம போக விட்டதுனாலதான் இவங்க போறாங்க, நான் உன்னை விடுறதுனாலதான் நீ ஒழுங்கா சர்ச்சுக்கு போற, மரியாதையா இருந்துக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
நம்ம எப்படி விட்டுட்டோம், நம்ம எப்படி விட்டுட்டோம். அவங்களுக்கு இன்னும் என்ன தெரியல தெரியுமா? அவருடைய வல்லமை என்னன்னு இன்னும் தெரியல. ரத்தத்தினால் அவர் வல்லமை இன்னது என்பதை நீ அறிந்து கொண்டாய். யுத்தத்தினால் அவர் வல்லமை என்னது என்பதை அவன் அறிந்து கொள்ள போகிறான். ரத்தத்தினால் அவர் வல்லமை இன்னது என்பதை நான் அறிந்து கொண்டேன். யுத்தத்தினால் அவர் வல்லமை இன்னது என்பதை சத்துரு அறிந்து கொள்ள போகிறான். அவர் யுத்தத்தில் வல்லவர்.